உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
75 வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் 2 பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி ஒரு 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
3 வேளை மாத்திரை வாங்குறதுக்கு 2 வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில 1000 500க்கு விற்கிறத இங்க 50 100க்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் கூட முதலில் எங்களுடைய வணக்கத்தையும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு முன்பு அறிவொளி நகருக்கு வருவதற்கு ரொம்ப தாமதமானால வர முடியல. இன்னைக்கு நாங்க ஐயா கிட்ட சொன்னோம், ஐயா நாங்க மறுபடியும் வரணும், மக்கள் என்னை காத்திருந்தார்கள், வந்து மக்களிடம் ஒரு 5 நிமிஷம் பேசிவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக மறுபடியும் எங்களுக்காக வந்திருக்கின்றீர்கள். அதற்காக உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றி தெரிவித்துக் கொண்டு, அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் எல்லாரும் கூட நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். இன்னும் 2 நாட்கள் 19ஆம் தேதி நாம் வாக்களிக்க இருக்கின்றோம். நாடாளுமன்றம் என்கின்ற வார்த்தையை பாருங்க, நாட்டை ஆளக்கூடிய மன்றம், நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். நம்முடைய யார் என்பதை தேர்வு செய்வதற்கான தேர்தல். அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மறுபடியும் 3வது முறையாக ஆட்சி கட்டளை அமர வேண்டும். மறுபடியும் 400 எம்பிக்களோடு அமர வேண்டும். ஏழை மக்களுடைய பாதுகாவலனாக இருக்க வேண்டும்.
இன்னும் 3 கோடி மோடி வீடு கொடுக்க போகின்றோம். அடுத்த 5 ஆண்டுகளில் நம்முடைய உறுதிமொழி என்பது இன்னும் 3 கோடி மோடி வீடு. அதை உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பது என்னுடைய கடமைங்கம்மா. உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலையினுடைய வேலை அந்த 3 கோடி மோடி வீட்டுல நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் எங்கெல்லாம் வீடு இல்லாம நம்முடைய சொந்தங்கள் கஷ்டப்படுறாங்களோ அவர்களை கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய தலையாய கடமை. அன்பு சகோதர சகோதரிகளே, அது மட்டும் இல்லைங்க, மோடி ஐயாவுடைய திட்டமெல்லாம் நேரடியாக உங்களுக்கு வர வேண்டும். லஞ்சம் இருக்கக்கூடாது, நடுவில் யாரும் தடுக்கக்கூடாது. எல்லா திட்டங்களும் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உங்களை அறிந்த புரிந்தவன் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். தாமரை சின்னத்துல 400 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு மோடி அவர்கள் இருக்கும் பொழுது அதில் முதல் பாராளுமன்ற உறுப்பினராக உங்கள் குரல் இருக்க வேண்டும். ஆனால் அறிவொளி நகரில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை. ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் எல்லோரும் கூட உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலைக்கு நம்முடைய EVM மிஷன்ல முதல் பட்டன் தாமரைங்கம்மா, முதல் பட்டனே தாமரை. தாமரை சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். பாராளுமன்றத்துக்கு உங்களுடைய குரலாக நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று சொல்லி இங்க இருக்கக்கூடிய மக்கள் போட நான் இல்லைங்க அம்மா, என்னை பத்தி தெரியும். சண்டை போடக்கூடிய மனிதன் நான், சண்டை போட்டு காரியத்தை சாதிக்கக்கூடிய மனிதன் நான். குழந்தைகளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றேன். என்னோடு நீங்கள் நிற்க வேண்டும், என்னோடு நீங்கள் நிற்க வேண்டும், தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி மணி பாருங்க 9:50 ஆயிடுச்சுங்கம்மா. 10 மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்கணும். அதனால் 5 நிமிடம் உங்களுடைய கும்ப மரியாதை மாலை வந்திருக்கூடிய எல்லோருக்கும் மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அறிவொளி நகர் மக்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்து இரண்டாவது முறையாக இங்கே வந்திருக்கின்றீர்கள். மறந்து விடாதீர்கள், நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். EVM முதல் பட்டன் இருக்கிறங்கம்மா, நான் உங்களை எதிர்பார்த்து காத்து காலையில முதல் வாக்காக 7 மணிக்கு நீங்கள் அனுப்பி வைக்க அழுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய கூட ஐயா கொடுத்திருக்காங்க. அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துடைய பிரச்சனையிலிருந்து அறிவொளி நகர் பகுதியினுடைய இளைஞர்களுக்கு நான் இன்னைக்கு உறுதிமொழி கொடுத்து விட்டு போகின்றேன். எல்லா மைதானம் அமைப்பதாக நான் உறுதிமொழி கொடுத்திருக்கின்றேன். நிச்சயமாக இந்த கிராமத்திற்கு கூட விளையாட்டு மைதானம் கொண்டு வர்றோம். 500 குடும்பங்கள் நரிக்குறவர் காலனி, எம்ஜிஆர் காலனி, தியாகி ரத்னசாமி நகர் பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பட்டா இல்லாம கஷ்டப்படுறீங்க, அதற்கும் உங்களோடு இருக்கின்றோம் என்று சொல்லி நம்முடைய பொறுப்பாளர் இருக்கிறாங்க. வணிகர் பிரிவுடைய மாவட்ட செயலாளர் தங்கவேல் அவர்கள், சமூக ஊடகத்தினுடைய ஒன்றிய தலைவர் ஜெயமுருகன் அவர்கள், மாவட்ட செயற்குழு மூத்த உறுப்பினர் அப்புக்குட்டி அவர்கள், தமிழ் வளர்ச்சித்துறையுடைய ஒன்றிய தலைவர் சரவணன் அவர்கள், 41, 42, 44, 45 கிளை தலைவர்கள் ராகவன், கண்ணன், பாபு, தர்மராஜ் அவர்கள், நரிக்குறவர் பகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் சரவணன் அவர்கள், அபார்ட்மெண்ட் பொறுப்பாளர் கண்ணன் அவர்கள். அருமைச்சகங்களை உங்களுக்கு தெரியும், நம்முடைய நரிக்குறவரின சகோதர சகோதரிகளுக்கு ST அந்தஸ்து கொடுத்தது நாம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
பழங்குடியின் அந்தஸ்து நீண்ட நாட்களாக உங்களுடைய கோரிக்கை, அதை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் செவி சாய்த்து நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பழங்குடியின அந்தஸ்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஆண்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு பாப்பா மருத்துவக் கல்லூரிக்கு போயிருக்கிறான். அதே எஸ்டி கோட்டாவை பயன்படுத்தி ஒரு நரிக்குறவர் இனத்துல ஒரு பாப்பா மருத்துவம் படிக்க போயிருக்கிறாங்க. என்னை விட சந்தோஷப்பட்டவர்கள் யாரும் கிடையாது. எல்லா கதவுகளும் திறக்கப்பட ஆரம்பித்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தாமரையின் பக்கம் நில்லுங்கள். உங்களின் பக்கம் உங்களுடைய அன்பு பிள்ளை, வீட்டு பிள்ளை annamalai நிற்பார் என்று உறுதி கொடுத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். எல்லா தலைவர்கள், வெள்ளூர் தலைவர் செல்லமுத்தையாவுக்கு நன்றி தெரிவித்து, அக்கா மலரக்குடி அவர்கள் மாநிலத்தினுடைய செயலராக இருக்கிறாங்க, அக்காவுக்கும் நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.